வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருநீற்று பச்சிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பொதுவாகவே சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு, இந்த வயிற்றில் உள்ள புழுக்கள், வயிற்று வலி, தோல் வியாதிக்கெலாம் பயன்படுது. இந்த இலைசாறு வந்து மூக்கில் ஒரு 2 சொட்டு விட்டோம் அப்படின்னா திடீர்னு மூக்கடைக்குதுல உங்களுக்கு சளினால், அதெல்லாம் நீக்கிறதுக்கு, தோல் வியாதி பிரச்சனை, சொறி, படை, தேமல் இந்த மாதிரி பிரச்சனைக்கு மேல் பூச்சாவும் நீங்கள் பூசலாம். குடல் புழுக்களை வெளியேற்ற பயன்படுது. ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நிறைய வயிற்றில் புழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா இதை அரைச்சி ஒரு உருண்டையாக சாப்பிடும்போது குடல் புழுக்களை வெளியேற்ற பயன்படுது. அப்புறம் வந்து மார்பு வலி இருக்குல்ல, சளினால் உள்ள மார்பு வலி, இதய நடுக்கம், அப்புறம் இருமல், வயிற்று வலி, இந்த பிரச்சனைக்கும் இதை இலைசாறை வந்து தேன் கலந்து குடிக்கலாம். சளி காய்ச்சல் பிரச்சனைக்கு வந்து இந்த இலையை இருக்குல்ல, அதை இருந்து நல்லா நசுக்கிட்டு சாறு எடுத்து தேன் கலந்து குடிச்சிங்கன்னா சரியாயிரும். வயிறு புழு இருக்குது அப்படின்னா அந்த வேரை இடித்து பொடியாக்கி கஷாயம் குடிச்சிங்க அப்படின்னா சரியாயிரும். வயிற்று புண்ணுக்கும் அதே மாதிரி தான், அந்த வேரை தான் இடித்து நம்ம கஷாயம்.